அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. திரும்ப திரும்ப ஒரு நினைவு வந்து உங்களுக்கு ஒரு இடையூறை கொடுக்குதுன்னா அது வாழ்க்கை சிக்கல். அந்த வாழ்க்கை சிக்கல் தான் உங்களோட மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது. அந்த மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு செயல் தடையை உண்டாக்குது.
Repetitive thoughts எதை நோக்கி வரும்னா, நம்ம கடந்த காலத்தை பற்றி, இப்படியெல்லாம் நம்ம ஏமாந்துட்டோம், இப்படியெல்லாம் ஏமாத்தப்பட்டுட்டோம், நம்மளுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கல, இவங்கனால தான் பிரச்சனைன்னு சொல்லி கடந்த காலத்தை பற்றி. அடுத்தது நிகழ்காலத்தில் இப்படியெல்லாம் ஏன் இவர்கள் நடந்து கொள்கிறாங்க, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு சங்கடம் நடக்குது, வேதனை நடக்குது, ஏன் நம்மளை புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது. அடுத்தது எதிர்காலம். நம்ம வாழ்கிறதே நம்மளுடைய பிள்ளைகளுக்காக தான். அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், மற்றவங்க உறவினர்கள் மத்தியில் கம்பேர் பண்ணுவோம். நம்மளுக்கு வர்ற வருமானத்தை வச்சு, நம்ம இருக்கிற செயல்பாடை வச்சு நம்ம அவங்க கூட கம்பேர் பண்ணி, இவங்களை விட இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நம்ம குடும்பம் இன்னும் முன்னேறலையே, எப்படியாவது முன்னேற்றணும்னு சொல்லி நீங்கள் விடிய விடிய சிந்திக்கிறதும் செயல்படுறதும் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சுன்னா உங்களுக்கு அது வலி வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குது. இந்த மாதிரி தான் உங்களோட சிந்தனை, செயல், எண்ணம் திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மனம் சார்ந்த வலி வருது. அடுத்தது உடல் சார்ந்ததாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற சிந்தனையை நம்ம எப்படி மாற்றிக்கலாம்? அதிகமாக நம்மளுக்கு எந்த சிந்தனை வருது? நம்மளுடைய மகனோ மகளோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மற்றவர்களைப் போல இயல்பான நிலையில இல்லைங்கிறப்போ வேதனை கொடுக்கும். மற்றவங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம இவ்வளவு பண்ணியும் இவர்கள் வரலைங்கிற பட்சத்துல வருத்தத்தை கொடுக்கும். அப்போ ஒரு காக்கா குருவி எடுத்துக்கோங்க, ஒரு கிளி எடுத்துக்கோங்க. அது ஒரு குஞ்சு பறிச்சு ஒரு ரெக்கை வந்தோடனே அதை கொத்தி துரத்தி விட்டுரும், தன் கூட வச்சுக்காது, அதோட வாழ்க்கை அது வாழுது. ஆனா நம்ம இன்னைக்கு நம்மளோட மகனோ மகளோ 40 வயசானாலும் 50 வயசானாலும் மற்றவர்கள் மாதிரி சொத்து, சுகம், பங்களா, வீடு, வசதி, நல்ல எண்ணம், சிந்தனை இருக்கணுங்கிறக்காக பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிறோம். அவங்களும் வாழாம நம்மளும் வாழாம இதுதான் இயல்பா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. அப்போ இவர்களை பார்ப்பது நம் வேலை இல்லையா, நாம் பெற்ற பிள்ளைகள் தானே அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி வரும். நம்ம பெற்ற குழந்தைகளா இருந்தாலும் நாம் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே இழுத்து இழுத்து பிடிச்சி பழகுனதோட விளைவு இன்னைக்கு அவங்களுக்கு சுயமா எதுவுமே செய்ய தெரியல. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த 19s கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜென்சி ஜென்ரேஷன் தான். நீங்கள்லாம் வாழ்ந்த கட்டத்தில் உங்கள் பேரண்ட்ஸு உங்களுக்கு பஸ் ஏற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்களா?
எத்தனையோ தூரம் நடந்து போனோம், சைக்கிளில் போனோம், மாட்டு வண்டி ஏறி போனோம். ஆனால் ஸ்கூலுக்கு லீவ் போடல, மழை வந்தாலும் லீவ் போடல, வெயில் அடித்தாலும் லீவ் போடல. ஆனால் நம்ம பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் குழந்தைகளை நீங்கள் ப்ரீகேஜி எல்கேஜின்னு சேர்த்தணும். அந்த காலத்தில் ப்ரீகேஜியும் கிடையாது, எல்கேஜியும் கிடையாது, பால்வாடி தான் இருந்துச்சு. அப்பவும் கூட அனுப்பலை. 6 வயசில் 1வதுக்கு தான் கொண்டு போய் சேர்த்துனாங்க. ஆனால் இப்போ ஒரு 3 வயசு குழந்தைய வீட்டில் வச்சுருக்க முடியலன்னா ஸ்கூலுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வர்றாங்க. Door to door pickup and ட்ராப்னு சொல்லி. அங்கே அந்த குழந்தை எல்லா வசதிகளையும் பழகிடுது. அப்போ அந்த குழந்தை இயல்பு நிலையில் இருக்காது. நம்மளுக்கு கிடைக்காத வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு நம்ம 3 வயசுலேயே ஏற்படுத்தி கொடுத்துட்றோம். இன்னைக்கு அவங்க இயல்பு நிலையில் செயல்பட முடியலை. வசதிகள் நம்மளுக்கு டிவி இல்லை, ரேடியோ தான் கேட்டோம். ஆனால் இன்னைக்கு கையடக்கத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது. எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ எந்த மகனோ மகளோ கேளுங்க, எனக்கு இது தெரியாதுன்னு சொல்கிறாங்களான்னு பாருங்க. ஒரு சயின்ஸை பற்றி கேளுங்க, ராக்கெட்டை பற்றி கேளுங்கன்னு சொல்லுவாங்க, ஃபோன் பற்றி கேளுங்க சொல்லுவாங்க, ஒரு வண்டி பற்றி கேளுங்க சொல்லுவாங்க, கார் பற்றி கேளுங்க சொல்லுவாங்க. ஆனால் ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க? இப்படி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா? நீங்கள் உழைத்த உழைப்பு அவங்க செய்கிறாங்களா?
வியாபாரி வந்து கடையில் எல்லா பொருளையும் விரித்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டா வியாபாரம் நடக்குமா? நடக்காது. அப்போ அந்த வியாபாரத்துக்குன்னு ஒரு மாடியூல் இருக்குது. அதே மாதிரி தான் தகவலை வந்து அப்ளை பண்ணுறக்கு ஹியூமன் இன்டெலிஜென்சியை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். செயல் இயக்கம் இல்லைனாலே மனம் முடக்கமாயிரும். தகவலை அதிகமாக சேகரித்து வச்சுக்கிறாங்க. இதை பெற்றோர்களும் தகவலை சேகரித்தவர்களும் என்ன நினச்சிக்கலாங்கன்னா அறிவுன்னு நினச்சிக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய 2 பேர்த்து வாழ்க்கையுமே ஃபெயிலியர் பண்ணிடுது. தகவலை அதிகமாக சேகரிச்சுக்கிட்டு எந்த செயலும் செய்ய முடியாமல் அறிவு எனக்கு இருக்குதுன்னு சொல்லி தானும் ஏமாற்றிக்கிட்டு தன்னை சார்ந்தவங்களையும் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் பெற்றோர்களுக்கும் மன உளைச்சல் அதிகமாகுது. சம்மந்தப்பட்ட அறிவுன்னு சொல்லி தகவலை மட்டுமே வச்சுக்கிட்டு எந்த செயலும் செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை குடும்பத்துக்கே உண்டாக்கிடுது.
அப்போ இதையெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு மகிழ்ச்சி கொடுக்குமா, வேதனை கொடுக்குமா? வேதனை தான் கொடுக்கும், வருத்தத்தை தான் கொடுக்கும். நம்ம எவ்வளோவெல்லாம் கஷ்டப்படுறோமே, ஏன் இவர்கள் பார்த்து இதை தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க? நம்ம காலையில் 8 மணிக்கு 9 மணி டியூட்டிக்கு 7 மணிக்கு கிளம்புவோம். 6 மணிக்கு டியூட்டி முடிஞ்சால் வீட்டுக்கு வரக்கு 8 9 ஆகும். ஆனால் அவங்க 1 மணி நேரம் வேலை செய்யறக்கே அழுவாங்க. வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் இங்கே எடுத்து அங்கே வைனா அவங்களால முடியாது. திரும்ப சொன்னீங்கன்னா எதுக்கு திரும்ப திரும்ப சொல்லி என்னைய டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ இது போன்று அவர்களோட இயக்க நிலையில தடைகள் ஏற்படுறப்ப நம்ம இயல்பு நிலையில இருக்க முடியாது. இவர்களை பார்த்து நம்மளுக்கு கோபம் தான் வரும். அப்போ மன அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். அப்போ மனசை நம்மளுக்கு அழுத்துதா, இவர்களோட பிரச்சனை நம்மளுக்கு சிக்கலை உண்டாக்குதா?
இவங்க நல்லா இல்லைங்கிறது நம்மளுக்கு வலி வருத்தத்தை கொடுக்குதா? சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை உங்களோட கூட பிறந்தவங்க வீட்டுக்கோ நீங்கள் ஃப்ரீயாக போய் மூவ் பண்ண முடியுமா? அங்கே போனால் 1008 கேள்வி வரும். உன் பையன் என்ன பண்ணுறான், மகன் என்ன பண்ணுது, ஏன் படிச்சு சும்மா இருக்குது, ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லி 1008 கேள்வி கேட்குறப்ப எதுக்கு இந்த உறவினர்கள்கிட்ட போயிட்டு பேசாமல் போகாம விட்டுருவோமேனு சமூகத்திலிருந்து விலகுறோம். இவங்க போனாலே கேட்பாங்கன்னு சொல்லி சமூகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமே சுருக்கிட்டு வர்றோம்.
இது மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பல செயல் தடைகளை மட்டும்தான் வச்சுருக்குமே ஒழிய அறிவுங்கிற பேரில் தகவலை மட்டும்தான் சேகரித்து வச்சுருக்குறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட அறிவை வந்து தகவலை வந்து செயலாக மாற்றுறக்கு, அதாவது தெரிஞ்ச தகவலை அறிவாக கன்வெர்ட் பண்ணணும். அந்த அறிவை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டா வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், முன்னேற முடியும். இதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் தான் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.